ரைட். சதுர்முக முகாம்போஜ வனஹம்ச வதூர்மம மானசே ரமதாம் நித்யம் சர்வசுக்லா சரஸ்வதி. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே ஷோடசः பாடः. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஶத்தில் பதினாறாவது பாடம் லேகனம். லேகனம் அப்படின்னாக்க ரைட்டிங், எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருக்கா. ததா அப்படின்னாக்க சோ, எனவே அப்படின்றோம் இல்லையா, அதுக்கு ததா அப்படின்னு பேரு. இதி அப்படின்னாக்க தஸ், எனவே. ஏவம் இன் this manner, இந்த வழியில். சஹ அப்படின்னாக்க அலாங் வித். ச போட்டு பக்கத்துல ஹகாரம் போட்டோம்னாக்க வித், உடனே, உடன் அப்படிங்கிறதான அர்த்தம். ச போட்டு பக்கத்துல விசர்க்கம் அது போட்டோம்னாக்க அவன் அப்படின்னு அர்த்தம். ரைட். வினா வித்தவுட், இல்லாமல். மா அப்படிங்கிறது நெகட்டிவ் பார்ட்டிகிள், ஏற்கனவே பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். மா அப்படிங்கிறது நெகட்டிவ் பார்ட்டிகிள், இல்ல ந பார்த்தோமா ஞாபகம் இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து நெகட்டிவ் பார்ட்டிகிள் இந்த இடத்துல. மா அப்படின்னாக்க இன்னும் ரெண்டு மூணு இன்னும் ஒரு அர்த்தம் கூட வருது. மாம் மா அப்படின்னாக்க என்னை அப்படிங்கிறதான அர்த்தத்திலையும், அஸ்மத் சப்தம் த்விதீயா ஏகவச்சனமும் மா அப்படின்னு. ஸோ அந்த கான்டெக்ஸ்டுக்கு தகுந்தா போல நாம அர்த்தம் கல்பிக்கணும். அயம் கஹா, யார் இவன் அப்படின்னு கேக்குறாங்க. சஹா பாலகஹா, அவன் சிறுவன். அவன் பாலகஹா, அவன் சிறுவன். அஸ்ய நாம கிம், அஸ்ய அவனுடைய, நாம பெயர், கிம் என்ன, அவனது பெயர் என்ன. தஸ்ய நாம கிருஷ்ணஹா இதி, தஸ்ய அவனுடைய, நாம பெயர், கிருஷ்ணஹா இதி கிருஷ்ணன் என்பதாகும்.
ச கிம் கரோதி, சஹா கிம் கரோதி அப்படிங்கிறது ச கிம் கரோதி அப்படின்னு மாறுது. சஹா அவன், கிம் என்ன, கரோதி செய்கிறான். ச லிகதி அவன் எழுதுகிறான். ச பிராத்ரே பத்ரிகாம் லிகதி. ச பிராத்ரே அவன் தம்பிக்கு அல்லது அண்ணனுக்கு, பிராத்ரே அப்படின்னாக்க சதுர்த்தி விபக்தி ஏகவச்சனம், பிராத்ரு சப்தம். பிராத்ரே அப்படின்னாக்க அண்ணனுக்கோ அல்லது தம்பிக்கோ அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கோங்க. உடன் பிறந்தவனுக்கு. பத்ரிகாம் கடிதம், லிகதி எழுதுகிறான். துவம் கிம் லிகசி, துவம் நீ, கிம் என்ன, லிகசி எழுதுகிறாய். அகம் லேகாவலி புஸ்தகே சம்ஸ்கிருத பிரதிலேகனம் லிகாமி. அகம் நான், லேகாவலி புஸ்தகே, லேகாவலி புஸ்தகம்னாக்க அந்த ஹேண்ட் ரைட்டிங் புக் இல்லையா? சம்ஸ்கிருத பிரதிலேகனம் சான்ஸ்கிரிட் ஹேண்ட் ரைட்டிங், சம்ஸ்கிருத பிரதிலேகனம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தை அந்த திரும்ப திரும்ப எழுதி பார்ப்போம் இல்லையா, அது பிரதிலேகனம் லிகாமி எழுதுகிறேன். பிரதிலேகனேன அக்ஷராணி சுந்தராணி பவந்தி. பிரதிலேகனேன அப்படின்னாக்க மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து எழுதுவதால். பிரதிலேகனேன அக்ஷராணி, அக்ஷராணி அக்ஷரம்னா என்னது? எழுத்து. அக்ஷராணி அப்படின்னா எழுத்துக்கள். சுந்தராணி பவந்தி அழகாக இருக்கின்றன. தவ நாம கிம் உனது பெயர் என்ன? மம நாம ராகவஹ இதி எனது பெயர் ராகவன் என்பதாகும். ராகவ துவம் கஸ்மாத் ந லிகசி. ராகவ இந்த இடத்துல சம்போதனம், ஹே ராகவ அப்படின்னு அர்த்தம். துவம் கஸ்மாத் ந லிகசி, துவம் நீ, கஸ்மாத் எதனால், ந லிகசி எழுதவில்லை, நீ ஏன் எழுதவில்லை அப்படின்னு அர்த்தம். ஆர்ய மம லேகனீ நாஸ்தி. ஆர்ய அப்படின்னாக்க மரியாதைக்குரியவரே, மம என்னுடையது, என்னுடைய, லேகனி எழுதுகோள், ந அஸ்தி நாஸ்தி அப்படின்னு அந்த இடத்துல சந்தி வந்திருக்கு. இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட எழுதுகோள் இல்லை, என்கிட்ட பேனா இல்லை. லேகன்யா வினா கதம் லிகாமி. லேகன்யா வினா எழுதுகோள் இல்லாமல், கதம் லிகாமி எவ்வாறு எழுதுவேன்.
Right? Bhadra tvam pratidinnam lekhanya pustakena cha vina பாட்டாலயம் ஆகச்சசி. பத்ர அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? மங்களகரமானவரே அப்படின்னு டெக்னிக்கலா அதை கரெக்டா லிட்ரலா டிரான்ஸ்லேட் பண்ணோம்னாக்க மங்களகரமானவனே அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல இந்த அப்பா குழந்தை அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆசிரியர் ஸ்டூடெண்ட்ட சொல்றாரு போன்றது. பத்ர இந்த அப்பா தம்பி, துவம் நீ, பிரதிதினம் ஒவ்வொரு நாளும், லேகன்யா புஸ்தகேனச்ச வினா, லேகன்யா புஸ்தகேனச்ச வினா எழுதுகோலும் புஸ்தகமும் இல்லாமல், பாட்டாலயம் பள்ளிக்கூடத்திற்கு, ஆகச்சசி வருகிறாய், ஏவம் மா குரு அவ்வாறு, ஏவம் அவ்வாறு, மா அப்படிங்கிறது இந்த இடத்துல முதல்லயே சொன்ன நெகட்டிவ் பார்ட்டிகல், மா குரு அவ்வாறு செய்யாதே. ஆர்ய அகம் கிருஷ்ணேன சக கிருஹம் தத்வா லேகனீம் ஆனயாமி. அகம் நான், கிருஷ்ணேன சக கிருஷ்ணனுடன் இணைந்து, கிருஹம் கத்வா இல்லத்திற்கு சென்று, லேகனீம் ஆனயாமி எழுதுகோலை எடுத்துக்கொண்டு வருகிறேன். ததா குரு அவ்வாறு செய்வாயாக அப்படின்னு இந்த இடத்துல விசேஷமா நமக்கு என்ன பண்ற, சக அப்படிங்கிறது வந்தாலே அந்த இடத்துல திருத்தீயா விபக்திய உபயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணேன சக கிருஷ்ணனுடன் இணைந்து அப்படிங்கிற மாதிரி வியாக்கரண அம்சம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த இடத்துல நமக்கு சொல்லிட்டே வர. ரைட்? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? Am I audible? Are you speaking?
அண்ணா இல்லண்ணா.
Right, you can go to the exercise part.
ஓகேண்ணா. Is it visible?
Yeah, correct. It's visible and proper. Ayam balakaha kim likhati?
Uh,
ம்.
अयं बालकः लेखावलिपुस्तके संस्कृत प्रतिलेखनं लिखति।
கேன அக்ஷராணி சுந்தராணி பவந்தி.
प्रतिलेखनेन प्रतिलेखनेन अक्षराणि सुन्दराणि भवन्ति।
ராகவः குதः ந லிகதி. ரைட், அது கொஞ்சம் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி சொல்லணும்.
ஓகே ஓகே நான் சொல்றேன்.
Try try try.
ராகவः ராகவः
I'll explain. I'll try. I'll tell you. I'll facilitate you. Right? Raghavaha Raghavasya krute lekhani nasti atah na likhati.
Okay.
Raghavan கிட்ட எழுதுகோல் இல்லை, அதனால் அவன் எழுதவில்லை. சஹா பிரதிதினம் பாட்டாலயம் கதம் ஆகச்சதி.
सः प्रतिदिनं लेखन्या पुस्तकेन च विना पाठालयम् अगच्छम् अगच्छम्
இல்ல, ஆகச்சதின்னு அப்படியே இந்த இடத்துல பிரசன்ட் டென்ஸ்ல மாட்டிக்கும்.
आगच्छम्। ओके
ஆகச்சதி கொஸ்டின்ல இருக்கக்கூடியதான அந்த வெர்பையே எடுத்து சஹா பிரதிதினம் பாட்டாலயம் கதம் ஆகச்சதி.
ஓகே.
அவன் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்திற்கு எவ்வாறு வருகிறான்? அவன் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்திற்கு எழுதுகோல் மற்றும் புஸ்தகம் இல்லாமல் வருகிறான். சஹா பிரதிதினம் லேகன்யா புஸ்தகேன ச வினா பாட்டாலயம் ஆகச்சதி. ரைட். துவம் கேன சஹ குத்ர கத்வா லேகனீம் ஆனயசி.
अहं कृष्णेन सह गृहं गत्वा लेखनीम् आनयामि।
ரைட். இந்த இடத்துல இந்த ஒரு விசேஷமான ஒரு வியாக்கரண அம்சம் கொடுத்திருக்கா. இந்த இம் அப்படிங்கிறத எப்படி எப்படிலாம் சென்டென்ஸ்ல சென்டென்ஸ் உடையதான கடைசியில எழுதணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. மகார at the end of a sentence should be written as im.
எக்ஸாம்பிள் லேఖனம். ஏதாவது ஒரு சென்டென்ஸ் உடையதான கடைசியில மகாரம் பாதி வந்தது அப்படின்னாக்க அத மா போட்டு கீழே ஒரு கோடு, இந்த கோடுக்கு வந்து ஹலந்தம்னு சொல்லுவோம்னு முதல் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், டெக்னிக்கல் டேர்ம். அந்த ஹலந்தமா எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மகார followed by a vowel should be written as im, right? மகாரத்தை தொடர்ந்து, அதாவது மகாரத்துக்கு அடுத்தது ஏதாவது ஒரு பாதி மகாரம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு வவ்வல் இருக்கு, உயிரெழுத்து இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல மகாரத்தை ஃபுல்லா எழுதணும், ரைட்? கதம் ஆகச்சசி, அந்த இடத்துல ஃபுல்லா இருக்கு. மகார followed by a consonant should be written as anuswara, right? மகாரவை தொடர்ந்து, அதாவது பாதி மகாரம், அதை தொடர்ந்து ஏதாவது ஒரு கான்சனன்ட் இருந்துனாக்கா அந்த இடத்துல அனுஸ்வாரமா எழுதணும். அனுஸ்வாரங்கிறது என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வவல்ஸ் கிளாஸ்லயே பார்த்தோம், ரைட்? துவம் கேன சக பாஷசே, நீ யாருடன் பேசுகிறாய். அந்த இடத்துல க அப்படிங்கிறது என்னது? கான்சனன்ட். அதனால என்ன பண்ணிருக்கோம், இம்ம வந்து அனுஸ்வாரமா எழுதிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உச்சிதைஹி பதைஹி வாக்கியானி பூரயத டேஷ் வினா கதம் லிகசி.
लेखनी विना कथं लिखसि?
ஆக்சுவலி வினான்னு வந்ததுனாலே அந்த இடத்துல திருத்தீயா விபக்தி தான் போடணும்.
ओके लेखनेन
இல்ல, லேகனி ஸ்திரீலிங்கம், அப்ப என்ன வரும்? திருத்தீயா விபக்தி ஏகவச்சனம்.
लेखन्येन विना।
லேகன்யா வினா, ரைட்? அந்த மெசேஜ்லயே இருக்கு பாருங்க.
लेखन्या विना।
லேகன்யா வினா கதம் லிகசி, டேஷ் வினா கதம் படசி.
पुस्तकेन विना कथं पठसि?
உபாத்தியாயः டேஷ் சஹ சல்லபதி. இங்கேயும் தேர்டு தான் யூஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு நவுன்.
उपाध्यायः।
छात्रेण
ராமேன சஹ. Okay, fine. छात्रेण
छात्रेण सह सल्लपति।
त्वं पित्रे dash कदा लिखसि.
त्वं
Make it as patram. Tvam pitre patram kada likhasi.
कदा लिखसि?
Tvam நீ, பித்ரே தந்தை தந்தைக்கு, பத்திரம் கடிதம், கதா எப்பொழுது, லிகசி எழுதுவாய், எழுதுகிறாய். பட் தாத்தோஹோ பரஸ்மைபதி லோட் லகார, இம்பரேட்டிவ் மூட். லோட் லகாரம் அப்படின்னு ஒண்ணு, இம்பரேட்டிவ் மூட் அப்படின்னு ஒண்ணு. வேர்ப்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது மொத்தம் பத்து லகாரங்கள் அப்படின்னு, அதுல ஆறு லகாரங்கள் ல அப்படிங்கிறதான எழுத்துடையதான விதவிதமான ஃபார்ம்ஸ்ல ஆரம்பிக்கிறதுனால அது லகாரம் அப்படின்னு சொல்லுவோம். டெக்னிக்கல் டேர்ம் அது. அதுல ஆறு வந்து காலத்தை குறிக்கக்கூடியது, நாலு வந்து மூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், உணர்வுகளை குறிக்கக்கூடியது. அந்த வகையில லோட்டு லகாரம் அப்படின்னு ஒண்ணு, இதை இம்பரேட்டிவ் மூட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லோட் லகாரம் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னாக்க எக்ஸ்பிரஸ் கமாண்ட், ஏதாவது ஒரு ஆணையிடுறது, விஷ் வாழ்த்து தெரிவிக்கிறது, பிளெஸிங் ஆசீர்வாதம் பண்றதுக்கு இந்த லோட் லக்காரத்தை உபயோகம் பண்றோம். அதோடையதான பட்டு அப்படிங்கிறதான தாத்துவில கொடுத்திருக்கா. படத்து படதாத் படந்தா படதாம் படந்து படது படதாத். இதுக்கெல்லாம் என்ன ஆகுது, ஒரு ஒரு பர்சனுக்கும், அதாவது ஒரு ஒரு புருஷருக்கும் ஒரு சிலதான ஃபார்ம்ல ரெண்டு இருக்கு. அதாவது ஏகவச்சனத்துல ரெண்டு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். பிரதம புருஷ ஏகவச்சனத்துக்கும் மத்தியம புருஷ ஏகவச்சனத்துக்கும் ரெண்டு ஃபார்ம்ஸ் வருது. அது ஏன் அப்படின்னாக்க ஹையர் டெக்ஸ்ட் கிராமர் படிக்கும் போது நீங்க படிப்பீங்க, ஒரு சில சூத்திரங்கள் ஆப்ஷனலா வரும், அதனால ரெண்டு ஃபார்ம் இருக்கு அப்படிங்கறத ஹையர் லெவல்ல நீங்க படிக்கலாம் அதை. ஸோ சிம்பிளா இப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம், பட்டது பட்டதா அப்படின்னாக்க பிரதம புருஷ ஏகவச்சன, அதாவது அவன் அவள் அது படிக்கலாம் படிக்கணும் அப்படிங்கிறதான அர்த்தத்துல சொல்லப்படுது. படிக்கணும் கமாண்ட் அப்படின்னாக்க படிக்கணும், பட்டதாம் பட்டந்தும். அதே மாதிரியே இருமை பருமை இருமை பன்மை, பட படதாத் படதம் படத பட படதாத் அப்படிங்கிறது மத்தியம புருஷம், அதாவது முன்னிலை. நீ ஆஹ் நீ நீ அப்படிங்கிறது எல்லா ஜெண்டர்லயும் ஒண்ணுதான். பட படதாத் அப்படின்னாக்க படிக்க வேண்டும், கமாண்ட சொல்றோம் அப்படின்னாக்க நீங்கள் இருவர், நீங்கள் அனைவர். பட்டானி அப்படின்னாக்க நான் படிக்க வேண்டும். அதே மாதிரி பட்டாவ பட்டாம அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது கிளாசரிஸ். லேகனம் ரைட்டிங் எழுதுதல், ததா சோ இவ்வாறு, இதி தஸ் இவ்வாறு, ஏவம் இன் this manner இந்த வழியில், சஹ வித் உடன், வினா வித்தவுட் இல்லாமல், மா டோன்ட் செய்யாதே நெகட்டிவ் பார்ட்டிக்கல், குரு நீ செய், மா குரு அப்படின்னாக்க நீ செய்யாதே, குரு அப்படின்னா செய் அப்படின்னாகும். நாம நேம் பெயர், பத்ரிகா லெட்டர் கடிதம் அடல், பிரதிலேகனேன பை காப்பிரைட்டிங் இந்த மாதிரி தொடர்ந்து கையெழுத்து எழுதுவதால், சுந்தரம் பியூட்டிஃபுல் அழகு, லேகனி பெண் எழுதுகோள், பத்ர ஓ பாய் இந்தாப்பா தம்பி அப்படின்றோம் இல்லையா, இந்தாப்பா பையா அப்படின்றோங்க, ரைட்? ஏ பையனே அப்படின்றோம் இல்லையா, ரைட்? இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லண்ணா.
சிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம்.